ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi யோட முப்பத்தி ஒன்றாவது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன சொல்லி முடிச்ச? உமையே அப்படின்னு சொன்னார் இல்லையா? நம்ம பார்த்தோம் பாடலை, ரொம்ப அருமையா இருந்தது. அந்த உமை அப்படிங்கிறதுக்கு ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளேன்னு சொன்னார். உமையவளே அப்படிங்கிறதுக்கு இந்த உமைக்கு எத்தனை விதமான அழகான இது. ஏன்னா அந்த உமைங்கிற பெயர் அபிராமி பட்டர் எல்லா இடத்துலையும் அபிராமி பதிகத்துல பாக்குறோம். அபிராமியே உமையே அப்படின்னு சொல்றார் எல்லா இதுலயும். அந்த உமைங்கிற நாமம் வந்து எப்பேற்பட்ட மகா நாமமாக பார்க்கப்படுகின்றது. இப்போ முப்பத்தி ஒன்றாவது பாடல்ல என்ன சொல்லி ஆரம்பிக்கிறார்னு பார்க்கலாம். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அப்படிங்கிறார். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து சிவசக்தியா யுக்தோ உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அப்படின்னு சொல்றார். என்ன அழகா சொல்றார். ஏக உருவில் வந்து எனக்கு காட்சி தந்து என்னையும் வந்து ஆண்டு கொண்டாள்ங்கிற மாதிரி சொல்றார். எப்படி இனிமே எனக்கு பிறவிங்கிறதே இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இனிமே எனக்கு பிறவியே வராது, ஏன்னா நீ வந்து என்னை ஆண்டு கொண்டாய் அம்மா அப்படிங்கிறார். அம்பாளோட நாமங்கள் பலவிதம். இதுல உமை, உமை அப்படின்னு சொன்னாலே அமைதின்னு சொல்லலாம், கீர்த்தின்னு சொல்லலாம், மஞ்சள், பார்வதி, பிரகாசம், இப்படி எத்தனையோ பொருள். ஆனால் நமக்கு என்ன தோன்றுகின்றது? நிரந்தர மங்களமானவள் அவள் அம்பாள். எப்பொழுதும் மங்களங்களையே நிறைந்தவளாக, சிவா மங்களத்தை கொடுக்கக்கூடியவள், மங்கள வடிவானவள், நிரந்தர மங்களமானவள் அப்படின்னு. ஏன்னா இது ஒப்பற்ற நாமம். இது வந்து காஞ்சி மகா பெரிவாள் சொல்லியிருக்க இந்த நாமத்துக்கு என்னதுன்னா ஸ்ரீ பிரணவம். உ அ உ ம அது புருஷ பிரணவம். உ அ ம உமா ஸ்ரீ பிரணவம்.
இந்த அகாரம் வந்து சிருஷ்டியை குறிக்கிறதுன்னு சொல்லுவா, உகாரம் வந்து காப்பாற்றுவது, மகாரம் ஒடுக்கத்தை. அப்போ சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். இதுல எப்படி மகாவிஷ்ணுவுக்கு உரியது எது? உகாரம், காப்பாற்றுவது. இது அதனால தான் ஊ அப்படிங்கிறது அம்பாளை குறிக்கிறதாவே சொல்றா. உமா அப்படின்னு சொல்லும் போது விஷ்ணு அம்சம். அதனால தான் இந்த பாடல்கள் கூட நிறைய பாடல்கள் பார்த்தோம்னா எல்லா ஊல ஆரம்பிக்கிறதா ஆரம்பிப்பா நிறைய இது வந்து கவிஞர்கள்னா. இன்னும் ஒண்ணு என்னன்னா, அம்பாள் எப்படின்னா ஸ்ரீகண்டார்த்த சரீரிணி, சகஸ்ர நாமத்துல ஸ்ரீகண்டார்த்த சரீரின்னு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது நாம அம்பாளுடையது லலிதா சகஸ்ரநாமத்துல. ஸ்ரீகண்டத்தை உடையவருக்கு அர்த்த சரீரிணியாக இருக்கக்கூடியவள், அர்த்தம் பாதி. இப்ப பரமசிவனுடைய இடப்பாகத்தில் அம்பாள் இருக்கின்றாள் இல்லையா? அர்த்தநாரீஸ்வர கோலம். இந்த அர்த்தநாரீஸ்வர கோலத்துல ரெண்டு பேரும் இருந்தாலும் அது மூர்த்தம் இது ஒன்றாகத்தான் இருக்கின்றது இல்லையா? அப்போ ஏக உருவம், அந்த வடிவம் தான் எப்படி சொல்லலாம்? ரெண்டு பேரும் இருக்கிறதுனால பன்மையா சொல்லணுமா ஒருமையா சொல்லணுமா, இது ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு. அப்போ இது எப்படி சொல்லலாம்? அர்த்தநாரீஸ்வர வடிவம், அர்த்தநாரீஸ்வர வடிவம் சொல்லிட்டார். ஏன்னா குமரகுரு சுவாமிகள் என்ன சொல்லியிருக்க, இந்த மூர்த்தியை ஒருவன் என்று சொல்வதா ஒருத்தி என்று சொல்வதா? நல்ல வேளை இருபாலுக்கும் பொதுவாக ஒருவர் என்று சொல்லி இருக்கின்றது இல்லையா, அதையே சொல்லிவிடலாம். அப்படி ஒரு சொல்லி இருப்பது எப்படி உபயோகமாக இருக்குன்னு அவர் சொல்லுவார். அதனால இது ஆண்பாலா பெண்பாலா ஒருவர் அப்படின்னு சொல்லிடலாமா. அப்போ இது ஒருவர்னா ஒருமை பகுதினா விகுதியில பன்மையாறுது. அப்போ அதனால ஒருவர் நிற்கிறார் அப்படின்னு சொல்லும் போது, நிற்கிறார் அப்படின்னு சொல்லும் போது அது பன்மையா எடுத்துக்கலாம்னு சொல்றாரு. அதனால்தான் ரெண்டு பேரும் ஒருவர் என்பது உயர் இரு பாற்றாய் பன்மை வினை கொள்ளும் பாங்கிற்று என்ப அப்படின்னு நன்னூல்ல சொல்லப்படி ஆண்பால் பெண்பால் அது ரெண்டுத்தையும் குறிக்கும் போது ஒருவர் அப்படி அவர் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்போ ஒருவனாகவும் இருக்கலாம், ஒருத்தியாகவும் இருக்கலாம், இல்லை இரண்டும் கலந்த ஒற்றை திருவுருவத்தை குறிப்பதாகவும் இருக்கலாம். அதனால தான் குமரகுருபரர் இதை சொல்றார். என்ன சொல்ற? அருவருக்கும் உலக வாழ்வு அடங்க நீத்தோர்க்கு ஆனந்த பெருவாழ்வாம் ஆடல் காட்ட மறுவருக்கன் மதிவழியான் யமானன் தீநீர் மண்ணென்னும் எண்வகை உறுப்பின் வடிவு கொண்ட ஒருவனுக்கும் ஒருத்திக்கும் உரு ஒன்றால் அவ்வுருவை இஃது ஒருத்தன் என்கோ ஒருத்தி என்கோ இருவருக்கும் உரித்தாக ஒருவர் என்றோர் இயற்சொல் இலது எனின் யான் மற்ற என் சொல்கேனே அப்படிங்கிறார் குமரகுருபரர். சிதம்பர செய்யுள் கோவையில அதை ஒருத்தி என்பதா ஒருவன் என்பதாங்கிறதோட ஒருவர்னு சொல்லிட்டா போயிடலாமே அப்படின்னு இயற்சொல் இலதனின் யான் மற்ற என் சொல்கேனோ அப்படிங்கிறார். இருவருக்கும் உரித்தாக ஒருவர் என்றோர் இயற்சொல் இருக்கின்றது இல்லையா, நான் ஏன் மற்றதை சொல்லணும் அப்படிங்கிறார். அப்போ இந்த அர்த்தநாரீஸ்வர கோலம் சகுணமூர்த்தியாக பகவான் தோன்றியது, அதனால தான் தொன்மை கோலம் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பார். நாம இதை பார்த்திருக்கோம். இது வந்து இரண்டு பேரும் சிவசக்தியா யுக்தவாக எப்படி ஒன்றுக்கொன்று அதை பிரிக்கவே முடியாது. அப்ப அன்னை வேறு அப்பன் வேறு அத்தன் வேறுன்னு சொல்லாம ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி இருப்ப. சிவத்துக்குள்ள சக்தி சாக்தர்கள் என்ன சொல்லுவா, பரதேவதை கிட்டக்க எல்லாரும் இருப்பாம்பா. அப்படி ஒன்றாக இருந்த பொருள் பாதி பாதியாக வேறு தோற்றமாகி வெளிப்படுகின்றது அர்த்தநாரீஸ்வர கோலம். இது எப்படி தனியே பிரிந்து இயங்கி அருள் செய்யும் நிலையிலும் தோன்றுகின்றது. அபிராமி பட்டர் என்ன சொல்ற, இந்த பாதியும் பாதியும் இணைந்த ஒரு கோலம் அர்த்தநாரீஸ்வர மூர்த்தியை எண்ணி பார்க்கிறார். அம்பிகையும் அவளை தன் பாகத்தில் வைத்த பெருமானும் ஒரே வடிவத்துல உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து அப்படிங்கிற ஒரே வடிவில் இணைந்து, நான் எப்படிப்பட்டவன், ஒன்றுக்கும் பற்றாத எளியன், என் போன்ற பிறரையும் தன்பால் பக்தி பண்ணும்படி அருள் பாலித்தாளே அப்படின்னு சொல்லிட்டு உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படிங்கிறார். அப்ப ஏக உருவில அர்த்தநாரீஸ்வரர் அந்த மூர்த்தம் வந்து மாகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தைந்து மாகேஸ்வர மூர்த்தங்கள் சொல்றா. அந்த இருபத்தைந்துல ஒன்று. அதனால தான் எங்கள் பெருமான் அர்த்தநாரீசனாக எழுந்தருளினான்னு சொல்லுவா. அன்னையின் பக்தர்கள் என்ன சொல்லுவா, அன்னையின் அருள் வடிவான கோலங்களில் அர்த்தேஸ்வர நாரியாக ஸ்ரீகண்டார்த்த சரீரிணியாக இருக்கின்றாள் அப்படின்னு. அப்ப எம்பெருமாட்டி தான் அந்த வடிவில தோன்றுகின்றாள் அப்படின்னு சொல்றா. அப்ப அபிராமி பற்று அம்பாளை வணங்குறவர் இல்லையா, அதனால இங்கே இரண்டு பேருக்கும் இதாக கூடாதுன்னு பொருத்தமா இருவரும் ஏக உருவில் வந்து எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படிங்கிறார். எமையும் அப்படின்னா எல்லாரையும் சொல்றார், தன்னை மட்டும் சேர்த்துக்கல, பக்தர்கள் கூட்டம் எல்லாரையுமே சொல்றார், அன்பர் கூட்டத்தையும் சேர்த்து அன்னையிடமும் அப்பனிடமும் அன்பு செய்வது எங்கள் கடமை, அதனை மறந்து நாம் யாரிடம் அன்பு செய்வோம்? அதனால எங்களை கரையேற்ற திருவுளம் கொண்டு அந்த இருவரும் எப்படி பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் மாதிரி பிள்ளை மறந்தாலும் பெற்றோர் மறவாமல் இருக்கின்றார்கள் இல்லையா? அப்ப அன்னையோட இயல்பு அது. பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் அப்படின்னு சொன்ன மாதிரி குழந்தைகள் வேணா மறக்கலாம், ஆனா தாய் வந்து மறக்கவே மாட்டாள். அதனாலதான் அவள் எங்க என்னையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் ஆட்கொள்ள வண்டி எம்மி தம்மிடம் அன்பு செய்வதற்கு எங்களையும் வசப்படுத்தி தடுத்து ஆண்டு கொண்டார் அப்படின்னு அழகா சொல்றார் அவர் வந்துட்டு. அப்போ பகவான்கிட்ட அன்பு செய்வதற்கு கூட அவளே அவள் வந்து கருவியாக இருக்கணும். அவள்தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நாம பார்த்திருக்கோம் இல்லையா? மாணிக்கவாசக பெருமான் நினைப்பித்தால் நின்னை நினைப்பேன் அப்படின்னு சொல்லுவார் ஒருத்தர். அத மாதிரி அன்பு செய்ய வைத்தார் அப்படின்னு சொல்றார். அப்போ இதுல என்ன அழகான ஒரு இதா சொல்றார் அவர் வந்துட்டு, தன் என்னையும் தனக்கு தனக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லிட்டு இருக்கார் அவர் வந்துட்டு. அம்பாளை உபாசிப்பவர்கள் எப்படி சக்தியும் சிவத்தையும் பிரித்து உணராமல் ஒரே உணர்வாக உணர்ந்து வழிபடுதல், அதான் சாமிய நெறி. எல்லாமே ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாது. பூவிட்டேந்து மனத்தை பிரிக்க முடியுமா? நெருப்புட்டேந்து அந்த சுடுற தன்மையை பிரிக்க முடியுமா? நீர்கிட்டேந்து குளிர்ச்சியை பிரிக்க முடியாது. உயிர்லேந்து உடல், இப்படியே எல்லாவற்றையும் பிரிக்க முடியாதது போல இருவரும் ஏக உருவமாக வந்து இருந்து என்னையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படின்னு சொல்றார். ஏன்னா எப்படி கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டின்னு சொல்லுவார். அப்போ பக்தன் பகவான்கிட்ட காட்டு அன்பு பக்தி எதைத்தான் சொல்ற, சிவபெருமானே என்னை வந்து தடுத்து ஆட்கொண்டார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவர் வந்துட்டு. அதனால கருணை வடிவம், அம்பாளோட கருணை உடி வடிவம் அவள் வந்து என்னை தேடி வந்து அவள் ஆட்கொண்டாள் அப்படின்னு சொல்றா. இது எப்படி நமக்கு ஒரு சாமான் தேவை இருக்கு, ஒருத்தர் கிட்டக்க போய் நம்ம கேட்கிறோம், எனக்கு அந்த சாமான் உங்கள்கிட்ட இருக்கே அது மாதிரி எனக்கு ஒண்ணு வாங்கி தரலாம். அவளே நம்ம கேட்கிறோம், நாளைக்கு வா இன்னைக்கு வான்னு சொல்லாம என்ன பண்றா, சரி நம்ம கேட்டுட்டு வந்தோடனே அந்த சாமானை நமக்கு தேவையானதுன்னு அவளே வாங்கிட்டு வந்து நம்ம கிட்டக்க நம்ம இடத்துக்கு வந்து கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம். அத மாதிரி அம்பாள் என்ன பண்றாளாம், அத்தகைய மகிழ்ச்சி. அதனால தெய்வமே தேடி வந்து எனக்கு அருள் புரியறது அப்படிங்கிறார். எமையும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னார். எப்படி நம்ம நம்ம ஒருத்தனுக்கு பசி எடுக்கிறது, ஏதாவது ரொம்ப பசியா இருக்கான், அதுல தண்ணீர் தாகம் எடுக்கிறது, காட்டு வழியில போயின்னு இருக்கான், தண்ணீர் எங்க கிடைக்கும் தெரியல, ஒவ்வொருத்தட்டியா கேட்கறான், அங்க போய் இங்க போன்னு சொல்லிட்டே இருக்கா. ஒருத்தர் என்ன பண்றார், ஜலத்தையே கொண்டு வந்து கொடுத்து நீ குடின்னா அவனுக்கு எவ்வளவு தாகம் எப்படி. அப்ப யார் சிறந்தவர்கள்னு பார்த்தோம்னா தண்ணீர் கொடுத்தவரா, தண்ணீர் அங்க இருக்குன்னு சொன்னவாளா? அப்படி என்னையே தேடி வந்து அம்பாள் வந்து என்னை ஆட்கொண்டாள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தன் சிறந்த தம்பதிகளாக வந்து என்னையும் வந்து அவள் ஆட்கொண்டாள் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றார். அதனால தான் எம்மை தடுத்து ஆண்டு கொண்டு தம்மிடம் அன்பு செய்யும் நெறியில் என்னையும் ஈடுபட்டார்களே அப்படின்னு சொல்ற. தண்ணீர் இல்லாம சொன்னோம் இல்லையா, எப்போ வேட்கை தீர் மட்டும் குடின்னு கொடு தண்ணி கொடுத்தவன் எப்படி அந்த அபிராமி பட்டர் அந்த நிலையில இருக்காராம் இப்ப வந்துட்டு. ஏன்னா எனக்கு இப்படி என்னை தடுத்து ஆட்கொண்ட நீ இருக்கும் பொழுது இனி வேறு நெறிகளை பற்றிய ஆராய்ச்சி எனக்கு தேவையா அப்படிங்கிறார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, வேறு நெறிகளே வேண்டாம் ஐயா, நீ வேண்டியதே இல்லை அப்படிங்கிறார். எனக்கு எதை கடைபிடிக்கணும், ஏன்னா நீயே வந்து என்னை ஆண்டு கொண்டாய் ஏக உருவில் வந்து எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். அப்படிப்பட்டவளாக நீ இருக்கும் பொழுது எனக்கு வேற எந்த சமயத்தை பற்றி நினைக்க தோன்றும் அப்படிங்கிற தேவையே இல்லை. எனக்கு அது இது வசந்ததா அது வசந்ததா இந்த சமயமா அதை பத்திலாம் வேறு எனக்கு தேவையே இல்லாம இருக்கு. அப்போ இந்த சமயம்ங்கிறதே எப்படின்னா இறைவனை அடையும் வழி இல்லையா, அப்படி சொல்லப்படுவதுதான். அப்போ உயிர் கூட்டம் எப்படி ஏங்கிக் கொண்டே இருக்கின்றது. இந்த ஜீவ யாத்திரை நம்ம எதை கொண்டு நினைத்து கொண்டு இந்த பயணத்தை தொடர்கின்றோமோ, நாம எப்படியெல்லாம் வாழ்கின்றோமோ, நம்ம என்ன செய்துட்டு வந்திருக்கோமோ, துன்பங்கள் எவ்வளவு இருக்குமோ, அப்போ நன்னெறியை விட்டு நம்ம துன்மார்க்கத்துல போனா நம்மளுக்கு எப்பேற்பட்ட இதெல்லாம் கிடைக்கும் கஷ்டங்கள். அதனால மேலும் மேலும் பல பிறவி எடுத்து திருப்பி திருப்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணமாக வெவ்வேறு பிறவி எடுத்து நம்ம அல்லல் படணும். அதனால அந்த இப்பேற்பட்ட இந்த சமய நெறி எப்படி நமக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, வழியை காட்டக்கூடியது, ஆனந்தமான மாளிகை எப்படி பேரானந்தம்ங்கிற மாளிகைக்கு செல்லக்கூடிய வழியை காட்டக்கூடிய சமயமாக இருக்கின்றது அன்பு நெறியாக. அதனால அந்த நெறியில போயாச்சுன்னா, அந்த வழியில போனா நிச்சயமாக நம்மளுடைய லட்சியத்தை அடைய முடியும். அதனால அவர்களுக்கு வேறு நெறியை பற்றிய கவலையே வேண்டாம்ங்கிறார். நமக்கு நெடும் பயணம் போகணுமா? வேண்டாம், அந்த வேண்டவே வேண்டாம். நம்மளுக்கு அந்த பகவான் அந்த பாதையை காமிச்சிட்டாருன்னா நம்ம கொஞ்சம் போகும்போதே நம்மளை தடுத்து ஆட்கொண்டு விடுவாள் அவள் வந்துட்டு. அதனால ஒவ்வொரு பிறவி மீண்டும் மீண்டும் என்னை எத்தனை பிறவி கொடுத்தாய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நானிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடியது போதாதா அப்படின்னு கேட்பார் முருகன்ட்டு. அது மாதிரி நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடியது போதாதா தேவி, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெக நாயகியே உமையே. இதுல அழகா உமையே, உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, அதனால எனக்கு வேண்டாமா, உன்னுடைய அந்த நெறியில போயாச்சுனால் எனக்கு இந்த அலைச்சல்ங்கிறதே இருக்காது, ஜீவன் அடைய வேண்டிய லட்சியத்தை அடைந்து விடும். அதனால மறுபடியும் எனக்கு யாத்திரைங்கிறது பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடும். அதனால் தான் மிகச் சிறந்த இந்த லட்சியத்தை பெற்ற வழியில இந்த அபிராமி பட்டர் சொல்றார். அதனால மறுபடியும் பிறந்து பயணத்தை தொடர வேண்டிய நிலை எனக்கு இனிமேல் இருக்காது, அது கட்டாயம் போய்விட்டதுங்கிறார். இனி நாங்கள் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிறவா நெறியில் புகுந்து விட்டோம். எப்படி எங்கள் ஆராய்ச்சிக்குரிய சமயங்கள் வேறு இல்லையோ அப்படி இனி எங்களை ஈன்றெடுக்கும் தாயும் இல்லை. மீண்டும் கருவறைக்குள் நான் போகவே மாட்டேன். மீண்டும் கருவறை புகுந்திடா புகுந்தே வேண்டாம், மீண்டும் கருவறை புகுந்து விடாமல் எங்களை காப்பாற்று அம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அம்பாளோட அருள் கிடைக்கிறதுக்கு முன்னால நம்மளுக்கு இந்த உலகத்து வாழ்க்கை தான் சாஸ்வதம் நினைச்சுட்டு இந்த சிற்றின்ப வாழ்க்கையில நான் வந்து இந்த இந்த கடல்ல உழண்டுண்டு வாழ்ந்து வந்தேம்மா. மூவாசைகளில் உள்ள மயக்கி மிக கொடுமையாக எப்படி என்னது நம்ம பெண்ணாசை, அந்த பெண்ணாசை இருந்ததுனால தான் எப்படி மூன்று விதமான ஆசைகள், மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, எப்படி மீள போறோம் அப்படின்னு ஏக்கம்லாம் நான் கிடைச்சி இருந்ததுமா. இப்போ எனக்கு அதையெல்லாம் ஜெயிப்பதற்குரிய அருள் வலிமை கிடைத்தது. அதனால எனக்கு எந்த ஆசைக்கும் இடமில்லை. இதுவரைக்கும் நான் பட்ட பாடெல்லாம் போதுமம்மா. மூங்கிலை போன்ற தோள்களை உடைய மகளிர்கள் பெண்கள் மேல் வைத்த மோகம் போதும் எனக்கு, எனக்கு வேறு எந்தவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அப்படின்னு துன்பத்துல வேதனைப்பட்டு நான் இருந்தேன் அப்பா, எனக்கு இனிமே அந்த தொல்லையே வேண்டாம் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஏன்னா எம்பெருமாட்டி எம்பெருமானும் ஒருவராக வந்து என்னை தடுத்து ஆண்டு கொண்டு அவர்கள் பக்கம் அன்பு செய்ய வைக்கும்படி செய்தார்களே, இந்த அன்பு நெறியில செல்லும் போது கிடைக்க வேண்டியவை எல்லாமே எனக்கு கிடைக்கும். அதனால வேறு மார்க்கங்களை பற்றி எனக்கு சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிற்று. மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவாத இன்பத்தை நான் பெற்று விட்டேன், அது நிச்சயம். அதனால என்னை ஈன்றெடுக்கக்கூடிய ஒரு தாயும் ஒருத்தியும் இருக்க போவதில்லை.
என்னுடைய அல்லலுக்கெல்லாம் காரணம் இரு காரணமாக இருந்த ஆசைகள் அவற்றும் என்ன சொல்றார், வலியதான பெண்ணாசை இனி போதும் போதும் அப்படின்னு சொல்றார். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே அப்படின்னு சொல்றார். ஏன்னா மணிவாசகர் கூட அச்சோப்பதிகத்துல சொல்லியிருப்பார், தையலார் தையலார் மையலிலே தாழ்ந்து விட கடவேனே பையவே கொடு போந்தே பாசமெனும் தாழ்வுருவி உய்யு நெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு ஆனந்த கூத்தாடுவர். அத மாதிரி இனி எனக்கு இந்த பெண்ணாசை என்பதே இடை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. அருணகிரியார் பட்டதெல்லாம் சொல்றார். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாயின்னு முருகர் கிட்டக்க வேண்டார். அவர் எத்தனை கஷ்டப்பட்டார், எத்தனை இதுல போய் முருகன் அவரை தடுத்து ஆட்கொண்டார் மாதிரியே அகஸ்தியர் பெருமானு அபிராமி கிட்டக்க, மாதா நான் மடந்தையரை போற்றி வாழ என் முன் நீதான் வெளிவந்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா பார்ப்பவர்கள் எல்லாம் மாதாவாக பார்க்கணுங்கிறார். பாரதியார் என்ன கேட்டார், மோகத்தை கொன்று விடு அல்லது என் மூச்சை நிறுத்தி விடுன்னு அம்பாள் கிட்டக்க பாரதியார் வேண்டினார் இல்லையா? அதனால தூய பக்தி, அந்த பக்தி செய்யக்கூடிய அடியவர்களை அன்னை அபிராமியும் எப்படி சிவபெருமானுமாக ஏக உருவில் வந்து இந்த பிறவியை நீக்கி ஆசா பாசங்களை எல்லாம் போக்கி நம்மை உய்விப்பார்கள் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அதனால உமாதேவியும் அத்தேவியை ஒரு பாகத்தில் கொண்ட பரமசிவனும் ஒரே உருவத்தில் வந்து ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் தம்மிடம் அன்பு செய்யும்படியாக வலிய தடுத்து ஆண்டு கொண்டார்கள். இனிமேல் நாம் புகுவதற்கு கதி என்ன கதி அப்படின்னு பார்த்து வேற இந்த சமயத்துக்கு போலாமா அந்த சமயத்துக்கு போலாமா, அதுக்கும் வேண்டாம், வேற ஆராய்வதற்கு வேறு சமயங்களும் இல்லை, முக்தி பெறுவதுங்கிறது எனக்கு உறுதி ஆயிடுது. என்னை அவர்கள் வந்து தடுத்து ஆட்கொண்டதுனால என்னை இந்த உலகில் இனிமேல் பெற்றெடுப்பவளாகிய தாயும் இனிமேல் இல்லை. அதனால மூங்கிலை போன்ற தோளையுடைய பெண்கள் மேல் வைத்த ஆசையும் இனி போதும், எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அதனால இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறார். போதும் சொல்றது அமையும் அப்படின்னு சொல்றார். வந்துட்டு போதும் இல்லை இல்லாமல் போய்விடும்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அமை அப்படின்னு பார்த்தபோது மூங்கிலே எடுத்துக்கலாம். அமையும் அப்படிங்கும்போது என்ன அழகா சொல்றார், இல்லாமல் போய்விடும் போதும் அப்படின்னு சொல்றார். அதனால இப்பொழுதே என்னை இனி ஆண்டு கொண்டுட்டாய் அம்மா அப்படின்னு சொல்லி, இனி சமயங்களும் இல்லை, இனி தாயும் இல்லை அப்படின்லாம் சொல்லி மூன்றையும் அழகா சொல்றார். என்ன பண்றார்? அப்பால் சமயங்கள் இல்லை, தாயும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அழகா வந்து. அதனால abhirami andhadhi இந்த முப்பத்தொன்றாவது பாடல்ல என்ன அழகா சொல்லியிருக்க, இனி போருமம்மா, இனி பிறவாமல் வந்து என்னை ஆண்டு கொள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி இனிமே வந்து என்னை பிறக்க வைக்க மாட்டேன், ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லைன்னு சொல்லி இது பண்றார். அம்பாள் கிட்டக்க நாமளும் எல்லா ஆசைகள், எத்தனை ஆசைகள் நம்மளுக்கு, ஒரு ஆசை விட்டா இன்னொரு ஆசை, இந்த ஆசைகளுக்கு முடிவே இல்லாமல் இருக்கின்றது. ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு புத்தர் சொல்ற மாதிரி ஆசை ஆசை ஆசை, அளவுக்கு மீறின ஆசை நம்ம அழிவுல கொண்டு போய் நிறுத்தும். அதனால எந்த விதமான ஆசைகளும் நியாயத்துக்கு அறத்திற்கு உட்பட்டதாக நாம் கேட்டு அம்பாளை வணங்கி வாழ்வில் எல்லா பாகியங்களையும் நாமளும் அடையணும். அபிராமி பட்டர் சொன்ன மாதிரி எனக்கு இனிமேல் பிறவியே இல்லை அப்படிங்கிற அந்த பாக்கியத்தை கொடுன்னு அவள் கிட்டக்க நாம தாழ் வணங்கி கேட்டுப்போம். அபிராமி அன்னை கி ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.